எஸ்ஏஆர் எதிர்த்து போராட்டம் நடத்தினிருக்கோம் தமிழக முதல்வர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் வந்து எஸ்ஆர் நடக்க இருக்கக்கூடிய மோசடியெல்லாம் பற்றி விலக்கி சொல்லி வராங்க தொடர்ந்து இன்னைக்கு வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வந்து வந்து மத ம மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் இருந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கும் இந்திய தேர்தல் கமிஷனை எதிர்த்து மத்திய அரசுடைய பாரதிய ஜனதா அந்த போறதை நடத்துகிறோம் தொடர்ந்து இதுல வந்து மக்கள் வந்து அலகரிக்கப்படுகிறதும் எல்லாருடைய ஓட்டுகளையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதையும் சுட்டிக்காட்டி இதுக்கு காலவாசம் கொடுக்காமலும் அவசர அவசரமா செய்தோம் அதை குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்துவ தலித் ஓடுகளை குறி வச்சு இந்த வேலைகளை செய்து வருவதை கண்டிச்சு இந்த மாபெரும் இந்த அறப்போட இறந்தவங்க இரட்டை தான் இறந்தவள வாக்கை ஜூன் மாசம் சேர்த்தாங்க அப்பெல்லாம் எழுதி கொடுத்தோம் ஒரு வாக்கை நிற்கல ஜனவரியில் கொடுத்தோம் நிற்கல புதிய சேக சொல்லி கொடுத்தோம் நிற்கல தேர்தல் கமிஷன் அதனுடைய வேலையை எப்பயுமே சரியா செய்யறதில்ல இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டை குறிப்பிடுறீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்களும் அப்படியே சேர்த்துக்கோன்றீங்க அதை வந்து நீங்க பாண்டிச்சேரியில் சின்ன சின்ன பகுதியாக இருந்த பாண்டிச்சேரி வந்து நீங்க வந்து டீலிமிடேஷன்ல எல்லா தொகுதியிலையும் மாற்றம் ஏற்றுக்கலாம் ஒரு தொகுதியோட முழுசா அதனுடைய நிலையில இல்லை அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ காசி வடை ஏற்றிங்கன்னா அந்த காசி வடை தொகுதியே கிடையாது புஷின்னு ஒரு தொகுதியே கிடையாது பல தொகுதிகளை நீங்கள் இல்லை மாற்றம் செய்யப்பட்டு பல தொகுதிகள் இணைஞ்சி இணைஞ்சு தான் இருக்குது இதெல்லாம் அங்கங்கே போயிட்டு இந்த வாக்காளர் சீட்டு ரெண்டாயிரத்தி வந்து ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் வாக்காளர் இருப்பாங்க அவங்கள வந்து ஒழுங்குபடுத்துறதே பெரிய வேலை ரெண்டாவது அதுக்கப்புறம் வாக்களிச்சவங்க அவங்க அப்பா அம்மாட்ட கைத்த வாங்கன்றது அவங்க அப்பா இருந்தாங்க இல்லைன்றதுதான் இருக்குது தனியா இது ஒரு பக்கம் அதுக்கப்புறம் வந்து அஹ் வெளியூர் இங்க வந்து அஞ்சு தேர்ல ஆறு தேர்ல வாக்களிச்சவங்களை இப்ப போயிட்டு நீங்க அவங்க அப்பா அம்மாவுடைய வாக்காளர் லிஸ்ட்லேருந்து பேரை எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய கையத்தை வாங்கி சேர்க்கலான் இருக்கு இப்படி பல விதமான குழப்பங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது புதிய வாக்காளர் சேர்க்கறதை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சிஸ்டத்தில் சேர்க்கவே முடியாது முடியாது இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க டெத் சர்டிஃபிகேட் கேட்குறீங்க எங்கள் அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் எனக்கு தேவைனா இப்போ நான் தான் போய் எடுக்கணும் எங்கள் அப்பா செத்த தேதி எனக்கு தெரியல எத்தனை பேருக்கு தெரியும் எவ்வளோ ஏதாவது எங்களுக்கு தெரியும் எவ்வளோ படித்தவங்க இருக்கிறாங்க இப்படி பல குழப்பங்கள் இருக்குது அதனால் இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையெல்லாம் சொல்லியும் கூட நமக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதில் நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் புதுச்சேரி திமுக சார்பில் தலைவருடைய வழியில தமிழ்நாட்டில் எப்படி வந்து தலைவர் வந்து அங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு கொடுத்துருக்காரோ அவருடைய வழியில அவர் சொன்ன நிலையில புதுச்சேரி திமுகவும் கோர்ட்டில் வழக்கு அது கொடுத்திருக்கோம் ஒன்னும் கூட சேர்க்க மாட்டாங்க ஏற்கனவே சாலை ஓட்டில இருந்தவங்க எல்லாருக்குமே ஆதாரம் இருக்குது எல்லாருக்கும் ஆதார் கார்டு இருக்குது ரேஷன் கார்டு இருக்குது எல்லாமே அரசாங்கத்துடைய அனைத்து பெனிஃபிட்டும் வாங்குறாங்க முதியவர் பெனிஷன் எல்லாமே வாங்குறாங்க ஆனா இவங்க மோசடி பண்றது அந்த ஓட்டுலாம் இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது இந்த மோடி அரசாங்கத்தையும் அந்த ஓட்டுலாம் கிடைக்கவே கிடைக்காது இதெல்லாம் சொல்றதெல்லாம் பொய் அவ்வளவு ஏற்கனவே அவங்க வாக்கு பாண்டிச்சேரியில் நீ ஒன்னா போயிட்டு இருக்கிற பிளாட்ஃபார்ம் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் பாருங்க அவங்களுக்கு ஆதார் கார்டா இருக்கான் ரேஷன் கார்டு இருக்கான் அரசாங்கத்தினுடைய அத்தனை பொருட்களையும் வாங்கினா இருப்பான் அரசியல் நான் மட்டுமா பண்றேன் அரசியலா பண்றேன் இதுல இதுல வந்து புதுச்சேரி சாதாரண ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க பத்திரிகையாளர் போய் சாதாரண மக்கள்கிட்ட போய் இது தேவையா இதனால ஏதாவது வேலை வாய்ப்பு வந்துருமா மாற்ற மக்கள் பெருசா கிடைச்சிருமா எதுக்கு இதை நீக்கிறாங்க எதுக்கு இப்ப சேர்க்கிறாங்க இந்த குழப்பம் எதுக்கு பண்றாங்க இப்ப நாட்டு மக்களுக்கு இது அவசியமான்னு கேளுங்க அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டு அப்ளிகேஷன் அவரை ஃபில் பண்ண சொல்லுங்க மாணவர்களையும் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கடிதம் நீங்கள் கேட்டுருக்கீங்க அவங்க அவங்க வாக்காளர் பட்டியில் அவங்க ஊர்ல நீக்கிட்டு வரணும் அவங்க நீக்கிட்டு வந்தா சேர்க்கலாம் பீகார்ல இருக்கிறவங்க நீக்கிட்டு வந்து அந்த சரியா சேர்க்கலாம் ஆனா அதெல்லாம் இல்லாம சொன்னாங்கன்னா அது பெரிய முறைகேடு அது மட்டும் இல்லாம இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போதே பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி ஆதிக்கத்தை கொண்டு மக்களை கொண்டு தான் பிரிச்சாங்க தமிழ் அதிகமா பேசலாம் தமிழ்நாடும் ஆந்திரா வந்து தெலுங்கு பேசலாம் ஆந்திரா அப்படிதான் தான் பிரிச்சாங்க மொழிவாரி மாநிலம் தான் பிரிக்கப்பட்டது இன்னைக்கு வந்து ஜனதாயத்தை சீர்குலைகிறதுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இது போல வந்து அரசியல் ஆதாயத்துக்கோசம் மக்களுடைய கலாச்சாரத்தோட மொழியோட இனத்தோடும் விளையாடக்கூடிய மிக மோசமான நிலையை இந்திய தேர்தல் கமிஷன் எடுத்திருக்குது நீங்க போய்